Erode கிழக்கு இடைத்தேர்தலில் திமுக, நாம் தமிழர் கட்சி இரண்டு வேட்பாளர்களும் தங்களுக்கான வாக்கு சேகரிப்புல ஈடுபட்டு வர்றாங்க. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை புறக்கணித்து தவெக தலைவர் விஜய் தனக்கான வாய்ப்பை இழந்திருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இங்கு எழுப்பப்படுகிறது. காரணம், கடந்த கால அதிமுக, திமுக ஆகிய கட்சிகள் தமிழகத்துல ஆட்சி பிடிக்கிறதுக்கு இந்த இடைத்தேர்தலை தான் அவங்க பயன்படுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு வரலாற்றுல சில சான்றுகளும் நடந்திருக்கு. அதை பத்தி தான் இந்த தொகுப்புல நம்ம பார்க்க போறோம். திமுகவிலிருந்து நீக்கப்பட்ட திரு எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சியை துவங்கினாரு. துவங்கின ஒரே வருடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியில இடைத்தேர்தல் நடந்துச்சு. இந்த இடைத்தேர்தல்ல மாயத்தேவர் அப்படிங்கிறவரை வேட்பாளராக அதிமுக சார்பா நிப்பாட்டினாரு எம்ஜிஆர். இந்த இடைத்தேர்தல்ல அதிமுக வெற்றி அடைஞ்சதுனால அடுத்து வந்த தமிழக பொது தேர்தல்ல அதிமுக ஆளும் கட்சியாக உருவெடுத்தது. இந்த தேர்தல்ல மாயத்தேவர் ரெண்டு புள்ளி அறுபத்தஞ்சு லட்சம் வாக்குகள் பெற்றார். ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி அடைஞ்சாங்க. இதுக்கு முன்னாடி நடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு பொது தேர்தல்ல ரெண்டு புள்ளி நாற்பத்தி எட்டு லட்சம் வாக்குகள் பெற்ற திமுக இந்த இடைத்தேர்தல்ல வெறும் எண்பத்தி ஐயாயிரம் வாக்குகள் தான் பெற்றது. இதே போல அண்ணாதுரை அவர்கள் திமுகவை துவங்கிய நேரத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு திருவண்ணாமலை சட்டமன்ற தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடந்துச்சு. திமுக சார்பாக சண்முகம் அவர்களும் காங்கிரஸ் சார்பாக பத்ராச்சலமும் வேட்பாளராக நிறுத்தப்பட்டாங்க. பத்ராச்சலம் அவர்களுக்கு அன்றைய முதல்வர் காமராஜர் பிரச்சாரம் மேற்கொண்டாரு. சில அமைச்சர்களும் அவருக்கு ஆதரவாக பிரச்சாரத்துல ஈடுபட்டாங்க. சண்முகம் அவர்களுக்கு அண்ணா பிரச்சாரத்துல ஈடுபட்டாங்க. அதே போல கலைஞர் அவர்களும் பிரச்சாரத்துல ஈடுபட்டாங்க. வடக்கு வாழ்கிறது, தெற்கு தேய்கிறது, காகிதப்பூ மணக்காது, காங்கிரசின் சமர்த்தனம் இனிக்காது, மத்திய அரசு இந்தியை திணிக்கிறது, மெல்ல தமிழ் இனி சாகும் போன்ற முழக்கங்கள் திமுக சார்பாக முன்வைக்கப்பட்டது. இந்த தேர்தலையும் திமுக வெற்றி அடைஞ்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல தமிழகத்துல முதல் முதலாக திமுக ஆட்சி பிடிக்கிறதுக்கும் இந்த இடைத்தேர்தல் ஒரு விதையாக இருந்துச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இப்படி திமுகவும் அதிமுகவும் தமிழகத்துல ஆட்சி பிடிக்கிறதுக்கு அதற்கு முந்தைய நடந்த இடைத்தேர்தல்ல அவங்க பங்கேற்று அதுல வின் பண்ணி இருக்கிறாங்க. இதே போல விஜய் அவர்களும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்ல இன்னைக்கு வேட்பாளராக நின்று இந்த தேர்தலை சந்திச்சிருந்தா ஈரோடு கிழக்கு தொகுதியில வெற்றி வாகை சூடுவதற்கும் ஒரு வாய்ப்பாக அமைஞ்சிருக்கும். திரு seeman அவர்கள் பெரியார தொடர்ந்து விமர்சனம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்துல ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளருக்கு ஆதரவு என்பது கேள்விக்குறியாகவே இருக்கு. தவெக கட்சியின் தலைவர் திரு விஜய் அவர்கள் பெரியார தன்னுடைய கொள்கை தலைவராக பிரகடனப்படுத்தி பிரகடனப்படுத்தி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் சந்திச்சார்னா வெற்றிக்கு வழிவகுத்திருக்கும். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் டிடிவி தினகரன் சுயேட்சையாக நின்று அங்க ஆளுங்கட்சியை இரண்டாம் இடத்திற்கும் எதிர்கட்சியை மூன்றாம் இடத்திற்கும் தள்ளி அங்க வின் பண்ணாரு. அப்படி இருக்கும்போது இடைத்தேர்தலில் விஜய் போன்ற ஒரு ஸ்டார் நின்றிருந்தார்னா நிச்சயமாக இந்த தேர்தலில் விஜய் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் அமைஞ்சிருக்கும். இந்த தேர்தல் புறக்கணிப்பு மூலமாக திரு விஜய் அவர்கள் தனக்கான வாய்ப்பை இழந்திருக்கார் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.